உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். உயிலில் சான்றொப்பமிட்ட சாட்சி இறந்து போனால் அந்த உயிலை எப்படி நிரூபிக்க வேண்டும்? இது தொடர்பாக கேரளா உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. இப்பொழுது ஒரு உயில் ஒன்று இருக்கிறது. அந்த உயில் வந்து அந்த உயிலிலே சான்றொப்பமிட்ட சாட்சியாளர்கள் இறந்து விடுகின்றனர். அப்பொழுது அந்த உயிலை வந்து எப்படி நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லப்போனால், evidence act section sixty eight பிரகாரமாக அந்த உயிலிலே வந்து சான்றொப்பம் இட வேண்டும். அந்த சான்றொப்பமிட்ட சாட்சியாளர்கள் யாராவது ஒருவர் வந்து நீதிமன்றத்தில் சாட்சியாக அந்த உயிலை பற்றி சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அது செல்லும். ஒருவேளை அந்த உயிலில் உள்ளவர்கள் சான்றொப்பமிட்ட நபர்கள் வந்து இறந்து போயிருந்தால் அந்த உயிலை வந்து நிரூபிப்பது கடினமாகிவிடும். ஆகவே அந்த உயிலிலே ஒரு நான்கு பேர் கையொப்பமிட்டு இருந்தால் அதிலே வந்து மூன்று பேர் இறந்து போயிருந்தாலும் கூட குறைந்தது அந்த ஒரு நபரையாவது வைத்து அந்த உயிலிலே இவர் சாட்சியாக கையெழுத்திட்டு இருக்கிறார் என்று அவர் நீதிமன்றத்தின் மூலமாக சாட்சி அளித்து அந்த உயிலை வந்து நிரூபிக்கலாம் என்று இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.